என்னது இவங்க நடிகை கனகாவா? இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி சில பேர் நம்பாமல் இந்த ஃபோட்டோ பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் கரகாட்டக்காரன் புகழ் நடிகை கனகாவின் ரீசெண்ட் ஃபோட்டோ வெளியாகி ரசிகர்களை ரொம்ப அதிர்ச்சி அடிச்சு வச்சிருக்காங்க. கரகாட்டக்காரன் இந்த படத்தின் மூலம் அறிமுகமாகி முதல் படத்திலே இளைஞர்களின் மனதை கொள்ளையடித்த எயிட்டிஸ்களின் கனவு நாயகியாக வலம் வந்தவர் தான் இவர். எண்பதுகளின் டாப் ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க இவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விவேக் ஜோடியாக விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் நடித்த கனகா அதுக்கப்புறம் சினிமாலேருந்து விலகிட்டாங்க. சில காரணங்களுக்காக அவங்க விலகிட்டாங்க. நடிகை தேவிகா அவர்களுடைய மகள் தான் இவங்க. தந்தையினுடைய ஆதரவு இல்லாமல் தாயின் அன்பின் வளர்க்கப்பட்ட கனகாவிற்கு கரகாட்டன் படம் தான் ரொம்ப வந்து புகழை வாங்கி கொடுத்துருக்கு. திடீரென இவரது தாய் உயிரிழந்த நிலையில் நடிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் மன அழுத்தத்திற்கு ஆளானாங்க. தந்தையும் சொத்து பிரச்சனையால் தகராறு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இதனால தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே ரொம்ப சிறை வாழ்க்கை வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவ்வப்போது அவருடைய ஃபோட்டோ இணையத்தில் வெளியாகி ரசிகர்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு, இவங்களா அப்படி மாறிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு. கடந்த வருஷம் குட்டி பத்மினி நடிகை கனகாவை சந்திச்சு அவங்களோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவும் வைரலான நிலையில் அவர் ஃபோன் செஞ்சாலும் கனகா எடுக்கலையா. அதுக்கப்புறம் ஷாப்பிங் மாலில் ரசிகர் ஒருவருடன் ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் ஆள் அடையாமல் தெரியாமல் இப்படி மாறி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.